நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பழமொழி, இக்கரைக்கு அக்கறை பச்சை. அதாவது என்னிடம் இருக்கும் பொருளை விட இன்னொருவரிடம் இருக்கும் பொருள்தான் சிறந்தது. நண்பர்களே, இது மனதிலே நாம் ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற ஒரு கற்பனை என்றே சொல்ல வேண்டும். ஒரு முறை உறுதி பூசுதல் நிகழ்வுக்கு பிள்ளைகள் எல்லாம் தயாரிக்கப்பட்டிருந்தார்கள் ஒரு ஆலயத்திலே. ஒரு அருட்சகோதரி வந்து ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு அலங்கரிக்கப்பட்ட மெழுகுவர்த்தியை கொடுத்து கொண்டே போனார்கள். தூரத்திலிருந்து நான் அதை பார்த்து கொண்டிருந்தேன். எல்லாருக்கும் ஒரே விதமாக அலங்கரிக்கப்பட்ட அந்த மெழுகுவர்த்தியை தான் அந்த சகோதரி கொடுத்து கொண்டே சென்றார்கள். அதை வாங்கிய பிற்பாடு ஒரு பையன் அவனுடைய மெழுகுவர்த்தியை கொண்டு போய் பக்கத்தில் இருந்த இன்னொரு பையனுடைய மெழுகுவர்த்தியோடு அப்படியே நிறுத்தி பார்த்தான். ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கிறது தூரத்திலிருந்து பார்க்கிற எங்களுக்கு. ஆனால் திடீரென்று அவனுடைய முகம் மாறிவிட்டது. அந்த பையனை கூப்பிட்டு, ஏன்பா ஆச்சு, உனக்கு மெழுகுவர்த்தி கொடுக்கலையா சிஸ்டரு அப்படின்னு கேட்டு, இல்லை கொடுத்தாங்க, இது நல்லா இல்லை பாருங்க, அவனுடைய மெழுகுவர்த்தி நல்லா இருக்கு அப்படின்னு. சரி, அந்த பையனையும் வர சொல்லி ரெண்டு மெழுகுவர்த்தியும் வச்சு இதுல எது நல்லா இருக்கு எது நல்லா இல்லை ரெண்டு பேரும் சொல்லுங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் ஆராய்ச்சி பண்ணாங்க. ஒருத்தன் மேலே பார்த்தான், கீழே பார்த்தான், அந்த ஜோடனையை பார்த்தான், எல்லாம் பார்த்துட்டு ஆமா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. நண்பர்களே, இதுதான் நம்முடைய வாழ்விலே நடப்பது. நம்மிடத்தில் இருக்கின்ற ஒரு மனநிலை, என்னிடம் இருப்பதை விட அடுத்தவரிடம் இருப்பது நல்லது, மேலானது, சிறந்தது என்ற ஒரு தவறான அல்லது ஒரு முன் சார்பான எண்ணத்தை நாம் வளர்த்து கொள்ளும்போது எதை பார்த்தாலும் அப்படியே இருக்கும். என்னுடைய வசதிகள் சரியில்லை, அடுத்தவங்களுக்கு நிறைய வசதி இருக்கு, என்னுடைய வீடு சரியில்லை, அடுத்தவங்க வீடு நல்லா இருக்கு, இப்படியே அக்கறைதான் பச்சை, என்னிடம் இருப்பது பச்சை இல்லை என்று நினைத்தால் நமக்கு மிஞ்சுவதெல்லாம் வேதனையும் குழப்பமும் அங்கலாய்ப்பும் மட்டுமே. நண்பர்களே, வாழ்விலே நாம் மகிழ்ச்சியோடு வாழ, வெற்றியோடு வாழ, இதோ இந்த மனநிலையை நாம் மாற்றி, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பதை மாற்றி, இக்கரையும் அக்கறையும் பச்சையாகவே இருக்கிறது என்ற அந்த மனநிலையை வளர்த்து கொள்வோம் என்று சொன்னால் கட்டாயமாக நாம் மகிழ்ச்சியோடு வாழ முடியும். முயன்று பாருங்களேன். உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள்.